வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூணு குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூணு பேரும் முதலாவதாக யார் கதைக்க போகிறா அப்படின்னு சொன்னால் என்ன பேர் பிள்ளைக்கு?
நயனிகா.
நயனிகா. நயனிகா அப்பாவுக்கு என்ன பேர்?
உமையவள்.
அம்மாவுக்கு?
தீர்த்தனா.
சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் நயனிகா வீட்டை?
அண்ணா, அக்கா, பாட்டி.
சரி, அண்ணாக்கும் அக்காவுக்கும் என்ன பேர்?
கேசினி, அபிஷேகன்.
அக்காவுக்கு?
கேசினி.
சரி, ஓகே. அம்மம்மாவுக்கு என்ன பேர்? உங்களோட பாட்டிக்கு?
உதயமலர்.
ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார் நயனிகா அப்பா?
ஆஃபீஸ் வேலை.
அம்மா
டீச்சர் வேலை.
எங்கே போகிறவா டீச்சர் வேலைக்கு? தெரியுமா பிள்ளைக்கு? எங்கே போகிறவா?
ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு போகிறவாவோ? நீங்கள் போயிருக்கிறீங்களா அம்மா அந்த ஸ்கூலுக்கு? அங்கே போய் என்ன செய்வீங்க?
இருப்பேன்.
இருப்பேன். ஒரு குழப்படியும் இல்லாமல் சமத்து பிள்ளையாக இருப்பீங்களே என்ன? சரி, அம்மா என்ன சொல்லி தந்திருக்கிறா நயனிகாக்கு? என்ன சொல்லித்தர உங்களோட அம்மா? கதை சொல்லுவோமே நாங்கள் இப்போ. சரி, உங்களுக்கு கதை யார் சொல்லித்தரது?
டீச்சர்.
டீச்சர் தான் சொல்லி தந்தோம். அம்மா ஒன்றும் சொல்லித்தர இல்லையோ? என்ன சொல்லி தந்தவா?
பாட்டுகள் சொல்கிறவா.
என்ன பாட்டுகள் சொல்லி தந்தவா?
கொக்கு பாருக்கரையில்.
கொக்கு பருகரையில் சொல்லி தந்தவாவோ? அப்போ நாங்கள் முதல்ல இப்போ கதை சொல்லுவோமோ? சொல்லுங்க.
தவளையும் சுண்டலியும். சுண்டலி மர பொந்துக்குள்ள இருக்கும், தவளை குளத்துக்குள்ள இருக்கும். அப்போ சுண்டலி கேட்டுச்சான் தவளை எனக்கு நீச்சல் சொல்லித்தாரியான். அப்போ தவளை நாளைக்கு சொல்லித்தாரண்டு அடுத்த நாள் ரெண்டு காலையும் கயிறை கட்டி நீச்சல் சொல்லித்தான். மேலே பறந்து கொண்ட பருந்த தவளை கண்டு அடியில் வாங்கிட்டான். அப்போ சுண்டல் நீச்சல் தெரியாதனால செத்துச்சான். அப்போ மிதந்து கொண்டிருந்த சுண்டலியை பறந்து தூக்கிட்டு போனோம். அப்போ தவளையும் சேர்ந்து போனதான்.
சரி, ஓகே. தவளையும் சேர்ந்து சுண்டலியோட போயிட்டுது என்ன? எங்களுக்கு 7 ஆண்டு சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? அதை செய்யக்கூடாது. என்னது ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சு அந்த வேலையை என்ன? ஓ, ஆபத்துக்கு உதவாத நண்பன். நயனிக்காக என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
இட்லி.
இட்லி. என்னத்தோட சாப்பிடுவீங்க இட்லி?
சம்பளோட.
சம்பலோட. இப்போ நிறைய உரைப்பு சாப்பிடுவீங்களோ? என்னென்ன கறி உரைப்போடு சாப்பிடுவீங்க?
புட்டு.
ம். என்ன கறி சாப்பிடுவீங்க?
சம்பல்.
ஓ, சம்பல் சரி. கறி, மீன் குழம்பு, சிக்கன் கறி, உருளைக்கிழங்கு கறி, எது சாப்பிடுவீங்க?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு கறி பிடிக்குமோ? சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன ஒரு நாளும் விளையாட போகிறது இல்லையோ உங்கள்கிட்ட நேனிக்கா? நீங்களும் அக்காவும் அண்ணாவும் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க வீட்டை?
ஓடி விளையாடுவோம்.
வேறு என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? வேற என்ன? ஒரு ஒன்றும் இல்லை போல். அப்படி நேனிக்கா? சரி, அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க? வீட்டை யார் சமைக்கிறது நேனிக்கா வீட்டை?
அப்பா.
அப்பா தான் சமைக்கிறவரோ? அப்போ அம்மா என்ன செய்கிறவா நேனிக்கான அம்மா?
மேலே இருக்கிறவ.
மேலே இருக்கிறவா. அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்குறவா அப்படியோ? சரி, ஓகே. உங்களோட அப்பா என்ன டேஸ்ட்டாக சமைப்பார்? என்ன சாப்பாடு அப்பாவுக்கு டேஸ்ட்டாக சமைக்க தெரியும்? யோசிக்கிறா, என்னத்தை சொல்லுவோம் அப்பாவை அப்படின்னு சொல்லி. என்ன? சரி, பிள்ளை படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னம்மா வேறு விருப்பம்?
டொட்டை.
டாக்டராக வரணும். அப்போ நான் எனக்கா நிறைய படிக்கணும். என்ன கேட்குறதுக்கெல்லாம் டக் டக்குன்னு எனக்கு பதில் சொல்லணும் எனக்கா. அப்போ தானே நாங்கள் ஒரு நோயாளராக வந்தால் நீங்கள் எனக்கு மருந்து தருவீங்க. இப்போ நீங்கள் டாக்டராம், நான் நோயாளராம், எனக்கு சரியான காய்ச்சல், என்னென்ன மருந்து தருவீங்க? எப்படி
எடுத்து கொடுப்பேன்.
என்னென்ன எடுத்து கொடுப்பீங்களோ? என்ன ஒன்றும் செக் பண்ணாமல் அப்படி எடுத்து தருவீங்களோ மருந்து? ஆ, அப்போ டாக்டர்கிட்ட போயிருக்கிறீங்களோ நீங்கள்? ஓ, என்ன செய்வார் போன உடனே உங்களுக்கு?
ஊசி போடுவேன்.
ஊசி போடு சார். 5 வயசு ஊசி போட்டாச்சு எனக்கு. ஓகே, அப்போ அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வருது. டாக்டர்கிட்ட போனால் டக்குன்னு ஊசி போடுவாருன்னு. என்ன ஸ்டெதஸ்கோப் எல்லாம் வச்சு மூச்செடுங்கொண்டெல்லாம் சொல்ல மாட்டாரோ? ஆ, சொன்னதில்லை நேனிக்காக்கு இன்னும். இப்படித்தானே? சரி, எனக்கு இப்போ அடுத்து என்ன பாட்டு பாடி காட்ட போகிறீங்க?
குள்ள குள்ள நரி.
குள்ள குள்ள நிறைய பாடி காட்டுங்க.
குள்ள குள்ள நரியே உனக்கென்ன வேணும்? அத்துக்கு போவோன்னு நண்டெல்லாம் பிடிக்கும். அத்தனை மீனை நான் மட்டும் தின்னும். வானத்தை பார்க்கணும், பூமியை பார்க்கணும், வாய் விட்டு கூவணும், கூ கூ.
ஓகே, நாங்கள் குள்ள குள்ள நெறி பார்த்தாச்சோ? எங்கே பார்த்த நீங்கள்? எங்கே பார்த்த நீங்கள் நரி?
நயனிகா என்ன விலங்கு பார்த்துருக்குறீங்க? யானை, சிங்கம், புலி எதுவும் பார்த்துனீங்களா நயனிகா? ஒன்றும் பார்க்க இல்லை. என்ன இனித்தான் பார்க்க போகிறீங்களா? அப்படித்தானே? நாங்கள் டாக்டரை வந்துட்டு எல்லா விலங்கையும் போய் பார்ப்போம். என்ன நயனிகா? சரியே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நயனிகா குட்டி எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். நயனிகா, அண்ணாவோட சண்டை பிடிப்பீங்களோ சண்டை பிடிக்க மாட்டீங்களா? யாரோட கூட சண்டை பிடிப்பீங்களா? அக்காவோடைய அண்ணாவோடைய? ம்
அண்ணா.
ஆ, அண்ணாவோட என்ன சண்டை பிடிப்பீங்க?
அண்ணா.
அண்ணாவோட தங்கச்சி தானே, என்ன செய்தாலும் அண்ணா ஏற்றுக்கொள்வாருன்னு போய் அண்ணாவோட சண்டை பிடிக்கிறது போல். அப்படி என்ன நயனிகா? அடிப்பானா அண்ணா பிள்ளைக்கு? ஏன் அடிக்கிறவன்? ஏன் அடிக்கிறவன் பிள்ளைக்கு? தெரியாது. ஆனால் அடி வாங்குறேன் நான் அண்ணாட்ட. அப்போ டாக்டரை வந்து ஒன்றும் அண்ணாக்கு வாண்டி கொடுக்க மாட்டீங்களோ? வேண்டி கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டீங்களோ?
கொடுப்பேன்.
கொடுப்பேன். அக்காக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்க?
மருந்து.
மருந்து. எல்லாருக்கும் தானே மருந்து தருவீங்க? அம்மா அப்பா எல்லாருக்கும் மருந்து தான். வீட்டுத்தருக்கும் மிச்சம் இல்லை, எல்லாருக்குமே நாங்கள் மருந்து கொடுப்போம். என்ன நினைக்கா? சரி, ஓகே. பிள்ளை வந்து அப்பா அம்மா அண்ணா அக்கா நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க? எங்கே கூட்டி கொண்டு போனவே பிள்ளைய?
பீச்சுக்கு, கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு போனீங்க?
நல்லூர் கோயிலுக்கு.
நல்ல கோயிலுக்கு போனீங்களோ? அங்கே போய் என்ன செய்த நீங்கள்? என்ன செய்த நீங்கள் நல்லூர் கோயிலுக்கு போய் கும்பிட்ட நீங்களோ? என்ன தேவாரம் சொல்லி கும்பிட்ட நீங்கள்?
முருகன்.
என்னம்மா? முருகனோ? சரி, முருகன். சரி பிள்ளை, என்ன தேவாரம் சொல்லி கும்பிட்ட நீங்கள்? ஒரு தேவாரமும் சொல்லலையோ? நயனிக்காவுக்கு பாட்டு பாட பிடிக்குமோ, கதை சொல்ல பிடிக்குமோ, டான்ஸ் ஆட பிடிக்குமோ, இல்லை சித்திரங்கிற பிடிக்குமோ? என்ன செய்ய தெரியும்? பிடிக்கும்.
சித்திரங்கீரை.
சித்திரங்கிறுவீங்களோ? என்னென்ன படம் கீற தெரியும்?
ஆப்பிள், பட்டாம்பூச்சி.
கலரெல்லாம் அடிப்பீங்களோ? உங்களோட ஆப்பிளுக்கு என்ன கலர் அடிப்பீங்க? Red colour. அப்போ பச்சை க்ரீன் கலர் ஆப்பிள் இல்லையோ உங்கள்கிட்ட? ஆ, க்ரீனை விட எங்களுக்கு ரெட் தான் பிடிக்கும் போல். அப்படியோ? அதால் நாங்கள் ரெட் அடிச்சிட்டோம். என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் நினைத்திருக்கிறோம். நயனிகா குட்டி எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறிய திருட வெளியத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடி. என்ன பேர்?
கிருத்தி.
கிருத்திக். கிருத்திக் அப்பாவுக்கு என்ன பேர்?
சுரேஷ்நாடு.
அம்மாவுக்கு என்ன பேர்?
ராதா.
என்ன செய்யணும் அப்பா அம்மா?
வேலையும் வேலை சூலு.
ஸ்கூலுக்கும் போகிறவ வேலைக்கும் போகிறவையோ?
ஓ.
அப்பா எங்கே போகிறவர்?
சூலுக்கு.
ஸ்கூலுக்கு. அம்மா
வேலைக்கு.
வேலைக்கு. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறாங்க கிருத்திக் வீட்டை?
ஒன்றும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான். சரி, கிருத்திக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
பிடிக்குமெண்டா நூடிஸ், வேற தோசை, இட்லி, வேற வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ. சரி, தோசை இட்லி எல்லாம் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
என்ன சொல்ல சாப்பிடுவதா?
ம்,
சோறுல.
சோறோடையோ?
ஓ.
என்ன தோசையும் சோறுமோ?
சோறுலையும் வேற சம்பலையும் வேற நூடிஸ் ஒன்றும் இல்லை.
சரி, இன்றைக்கு என்ன சாப்பிட்டு வந்த நீங்கள்?
இன்னைக்கு என்ன சாப்பிட்டு வந்திருந்தா தோசை.
தோசை. என்னத்தோட சாப்பிட்டு நீங்கள் தோசை?
நோட்டில் சாப்பிட்டு இருந்தா
நாங்கள் டக் டக்குன்னு மறக்கிறோம் போல. என்னத்தோட சாப்பிட்டு வந்தீங்க தோசை?
என்னத்தில் சாப்பிட்டு இருந்தா சோறோல.
சோறோடையோ? சரி, ஓகே. கிருத்திக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
ரொட்டலா.
டாக்டராக வரணும். உங்கள்கிட்ட டாக்டர் நிறைய கீரை சாப்பிட்றீங்களோ டாக்டர்? ஆ டாக்டர், கிருத்திக் டாக்டர்.
ஓ.
இலை
இல்லை.
இலை வகை நிறைய சாப்பிடுவீங்களோ?
இல்லை.
இல்லையோ? ஏன்?
பிடிக்காது.
அம்மாளே, அப்போ எப்படி உங்களுக்கு படிக்கிறது ஞாபகம் நிற்கும்? நாங்கள் இப்படி யோசிக்கத்தான் வேணுமே என்ன கிருத்திக்? அப்போ என்ன செய்யணும்? முருக்கமிலையெல்லாம் நிறைய சாப்பிடணும். என்ன முருக்கமிலை சாப்பிடணும், வெள்ளாரை நிறைய சாப்பிடணும்.
ஓ. ஓ.
அதுதான் எங்களுக்கு வந்து என்ன ஞாபகத்தை வச்சிருக்கும் படிக்கிறதெல்லாம்.
ஓ.
இது என்ன சாப்பிட்டு வந்து நானுன்னா அதே யோசிச்சல சொல்ல வேண்டி கிடக்கு எங்களுக்கு.
ஓ.
ஓம் ஓம் என்ன? சரி, அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க டாக்டரை வந்த அப்புறம்?
மருந்து.
மருந்து. சரி, எனக்கு இப்போ என்ன செய்து காட்ட போகிறீங்க? பாட்டு பாடுவோமோ?
ஓ.
என்ன பாட்டு?
இங்கிலீஷ் பாட்டு.
சரி பாடுங்க, இங்கிலீஷ் பாடு.
5 little clap, clap, clap. 4 little butterfly, butterfly, butterfly. 3 little okay, okay, okay. 2 little peace, peace, peace. 1 little is my life.
ஓகே, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
ஆ,
யார் சொல்லி தந்தது?
எனக்கு இது முன்னாடியே தெரியும்.
முன்னாடியே தெரியும், ஒரு தரம் சொல்லித்தராமல்.
ஓ ஓ
அப்படி உங்களுக்கு முன்னாடி வேறு என்னெல்லாம் தெரியும்?
வேற கொக்கு பாடு கடையில்.
ஓ, வேறு
வேற வேற ஒன்றும் இல்லை.
வேறு ஒன்றும் முன்னாடி தெரியாது பிள்ளைக்கு. டீச்சர் என்ன சொல்லி தந்தவா கிருத்திக்கு?
கொக்கு பாடு கடையில்.
ஓகே.
வேற
1 லிட்டில் 5 லிட்டில் யார் சொல்லி தந்தது?
1 லிட்டர் 5 லிட்டர் 6 சொல்லி தந்திருந்தா டீச்சர்.
டீச்சர் தான் சொல்லி தந்திருக்கிறார். சரி, ஓகே. இப்போ நான் கொக்கு பாருக்கரையில் பாடி காட்டுறீங்களோ?
ஓ, கொக்கு பாடு கடையில் காத்து இருக்கிற வெயில எதுக்கு இருக்கு கடையில், மீனுக்கு அது புரியல, மீனை விட்டு வெளியில மீனும் துள்ளி விலையில, கொத்திக்கிட்டு தபகந்து கொக்கு மீனும் மாயில, ஏமாண்ட மீனும் தான் இதையாகி போனது, ஏமாண்ட மீனும் தான் இதாகி போனது.
ஆ, பாடுங்க.
பார்த்து நடத்துறதெல்லாம் நடத்துதான்,
என்ன நடந்துதாம்?
நடத்துறதெல்லாம் நடத்துதான்.
நினைச்சதெல்லாம் நடந்ததாமோ?
ஓ
சரி, ஓகே. கொக்கு பார்த்துருக்குறீங்களோ?
ஓ
எங்கே பார்த்த நீங்கள்?
முல்லைத்தீவில்.
முல்லைத்தீவுலையோ?
ஓ
முல்லைத்தீவுக்கு போன நீங்களோ? நீங்கள் ஏன் போன நீங்கள் முல்லைத்தீவுக்கு?
ஓ ஓ பார்க்க எல்லாரையும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்கவோ?
ஓ,
என்னென்ன பார்த்த நீங்கள்?
அப்பாண்ட ஃபேமிலி அவ முல்லைத்தீவு.
அப்பாண்ட ஃபேமிலி முல்லைத்தீவுலையோ?
ஓ,
சரி, ஓகே. அங்கே போய் என்னெல்லாம் பார்த்த நீங்கள்?
அங்கே போய் என்ன பார்த்துருந்தா கோழி, வேற வண்ணத்து பூச்சி,
ஓகே. ம்
வேற நாய்,
ம்.
வேற ஒன்றும் இல்லை.
அப்போ எங்களுக்கு கிருத்திக் வீட்டை நாய் வண்ணத்து பூச்சி கோழி ஒன்றும் இல்லையோ?
பூனையும் வேற நாயுமா இருக்கு.
ஓகே. என் கிருத்திக் வீட்டை என்ன மரம் நிற்கிது?
என்ன மரம் இருக்குன்னா தேங்காய் மரம்
தேங்காய் மரம் இருக்குது. பூ மரம் ஒன்றும் இல்லையோ?
இருக்குது.
இருக்குது. அப்போ பூவில் தேன் குடிக்க வண்ணாத்து பூச்சி வார இல்லையோ கிருத்திக் வீட்டை?
ஓ, வாடு வருது.
ஓ, வெறுத்தது. அப்போ முல்லைத்தீவில் பார்த்தேன்னு சொன்னீங்கள்.
ஆ
சரி, முல்லைத்தீவில் அப்பா என்ன சொந்தக்காரராக இருக்கணும்?
ம் ஆதிக்கு நம்ம சொந்தக்காரர் குட்டி மாமி வேற, அப்பம்மா வேற, வேற யாருன்னா சஞ்சியத்தான் வேற, யாருந்தா
ம்.
வேறு யாருண்டா எல்லாரும் இருக்கணுமாங்க. என்ன கிருத்திக்?
ஓ.
கிருத்திக் கோயிலுக்கு போகிறீங்களோ?
ஓ.
எந்த கோயிலுக்கு போகிறீங்க?
இதை ஒன்று மறந்துட்டீங்க.
என்ன மறந்துட்டேன் நான்?
இந்த குட்டியத்தை வேற ஆறு இருக்கிறாங்களுந்தா துடிவன் அண்ணா.
அடடா. ஆ,
ஓ, அவ இருக்கணும்.
அவ எல்லாரும் இருக்கணும் என்ன?
ஓ, மாமா இருக்கு, குட்டி மாமா இருக்கிறார்.
அப்போ எனக்கு ஆ சரி, அங்கே இருக்கிற
வேற கடிவா அக்கா இருக்குதா?
ஆர் ஓகே, உங்களுக்கு அங்கே இருக்கிறாக்கள யாரை நிறைய பிடிக்கும்?
கடிவா அக்கா. ம், நிறைய பிடிக்குது குட்டி அத்தை.
ம், குட்டியத்தை தான் நிறைய பிடிக்குமோ?
ஓ,
குட்டியத்தை என்ன வாங்கி தரவா பிள்ளைக்கு?
ஒன்றும் வாங்கிட்டு.
ஏன் பவாவை நிறைய பிடிக்கும்?
என்ன முல்லைத்தீவில் ஏதாச்சும் இருக்குல்ல? இல்லை இல்லை,
ஏன் இல்லை முல்லைத்தீவில்?
ஒன்றும் இல்லை இல்லை முல்லைத்தீவில்.
அச்சோ, அப்போ முல்லைத்தீவில் என்னடா
வீட்டையா இல்லாமல் இருக்குது.
அவன்ட்டு வீட்டு தானே எல்லாம் இருக்கு, உங்களோட வீட்டு இருக்குதோ?
ஓ, கோண்டாலையா எல்லாம் இருக்குது, முல்லைத்தீவில் ஒன்றும் இல்லை.
ஏன் முல்லைத்தீவில் ஒன்றும் இல்லை? முல்லைத்தீவு அடடா. அப்போ நீங்கள் முல்லைத்தீவு போய்க்க என்ன வாங்கிட்டு போகிறீங்க குட்டியத்தைக்கு?
என்ன வாங்கிட்டு போனதா ஒன்றும் இல்லை.
அப்போ உண்டு, அங்கேயும் உண்டு, முல்லைத்தீவிலும் உண்டும் இல்லை. அப்போ குட்டியத்தை என்னண்டு சாப்பிட்றவா?
நான் ரொத்தராயினா பிறகு எல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
அடடா, அப்போ அது வரையும் குட்டியத்தை சாப்பிடாம இருக்கணும் என்ன
உழைச்சி எல்லாருக்கும் காசு கொடுக்க போறேன்.
எல்லாருக்கும். அப்போ எனக்கு சரி, எனக்கு எவ்வளோ காசு தருவீங்க?
ஓ, உங்களுக்கும் தான் 300 ரூபா,
300 ரூபா. குட்டியத்தைக்கு?
1000 ரூபாய்.
அப்படிங்கப்பா, அதே எனக்கு 300 ரூபா, குட்டியத்தைக்கு 1000 ரூபா.
என்னோட ரெண்டு ஒன்று தானே.
ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே காசு தானே என்ன?
ஓ
குட்டியத்தைக்கும் காசு, எனக்கும் காசு. கிருத்திக் வந்து அப்போ டாக்டராக வந்துட்டு நான் கட்டாயம் கொண்டு வந்து தரணும் என்ன கிருத்திக்?
ஓ.
சரி, ஓ. மழலைகள் நேர நிகழ்ச்சி கூட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கிருத்திக் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வளையத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்து என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? பிள்ளைக்கு என்ன பேர்? என்ன பேர் பிள்ளைக்கு?
My name is Ruksitha
ருக்ஸிதான். அப்பாவுக்கு என்ன பேர்?
Bharanidharan
Bharanidharan. அம்மாக்கு?
Sangeetha.
Sangeetha. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? ருக்ஸிதா தங்கச்சி இருக்கிறா, குட்டி தங்கச்சி.
தங்கச்சி
என்ன பேர் தங்கச்சிக்கு?
வஷிதா.
ஆ, வர்ஷிதா.
வஷிதா.
ருக்ஸிதா எந்த நர்சரி படிக்கிறீங்க?
கிஸ்பால்.
கிஸ்பாக்கோ. டீச்சருக்கு என்ன பேர்?
உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
வினோஸ்டியா டீச்சர்.
உங்களோட டீச்சர் என்ன சொல்லி தந்தவா ருக்ஷிதாக்கு?
கதை சொல்லி தந்தவா.
கதை சொல்லி தந்தவா? என்ன கதை சொல்லி தந்தவா?
சுண்டலியும் தவளை.
சுண்டலியும் தவளையுமே தலை இழுத்து விட்டது எங்களோட ருக்ஷிதாக்கு.
அம்மா.
அம்மா தலைமுடி வளர்க்க நிறைய பிடிக்குமோ? அதால் வந்து நாங்கள் நிறைய வளர்க்குறோம் என்ன ருக்ஷிதா? சரி, ஓகே. இப்போ எனக்கு கதை சொல்லுங்க பாப்பா.
தவளையும் சுண்டலி நல்ல நண்பர்கள். ஒரு நாள் ரெண்டு பேரும் சுண்டலி மரப்பொந்துக்குள்ளே இருந்த, தவளை தண்ணிக்குள்ளே இருந்த. ஒரு நாள் வந்து தவளைட்ட தவளராஜாவே தவளராஜாவே நீச்சல் சொல்லித்தாரீங்களான்னு கேட்டுச்சான். நாளைக்கு சொல்லித்தாரேன்னு தவளை சொல்லிச்சான். அப்போ இன்னொன்று நாள் வந்துச்சான்.
ம்.
தவளை போய் கயிறு எடுத்து கொண்டு வந்து ரெண்டு பேர்த்த காலையும் கட்டிட்டான். அப்போ நீ வெளியால் நீக்க பருந்து மேலே வந்தது. பருந்து பார்த்த உடனே முழுங்கிட்டேன். அப்போ சுண்டலி செத்து போட்டு முழுங்கி. அப்போ இப்போ முழுக்க வந்துச்சு. சுண்டலியும் தூக்கிக்கு தவளையும் சேர்ந்து போகுது.
ஓகே, இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது எங்களுக்கு? என்ன தெரியுது?
உதவான நம்மளை நம்பக்கூடாது,
ஓ, ஆபத்துக்கு உதவாத நண்பரை நம்ப கூடாது.
நம்பக்கூடாது.
அப்படி நாங்கள் ஏமாத்தினா என்ன நடக்கும் எங்களுக்கு? எங்களுக்கும் ஆபத்து தான் வரும்.
ஆபத்து.
என்ன, அவர் சுண்டலியை காப்பாற்றி இருந்தால் தவளையும் தப்பி இருக்குமல்லோ. இப்போ ரெண்டு பேரையும் பறந்து சாப்பிட்டுட்டுது. புள்ள பறந்து பார்த்துருக்குறீங்களோ? எங்கே பார்த்து நீங்கள்?
நல்லூர்ல.
நல்லூர்லையோ? எப்படி இருக்கும் பருந்து? என்ன கலர் பருந்து?
ப்ரௌன் கலர்.
ப்ரௌன் கலரில் பருந்து இருக்கும். சரி, ஓகே. வெள்ளை கழுத்து வந்து வெள்ளையாக இருக்கும் அப்படியே. சரி, என்ன சாப்பிடும் பருந்து?
ஆக்களை சாப்பிடும்.
ஆக்களை சாப்பிடாது, இறைச்சி எல்லாம் சாப்பிடும். மீன் இறைச்சி எல்லாம் சாப்பிடும். என்ன பருந்து வந்து அது வந்து இறைச்சி இருந்தால் சாப்பிடும். எங்களையெல்லாம் தூக்கி கொண்டு போய் சாப்பிட மாட்டுது. சரி, யாரோ சொல்லியிருக்கணும் போல. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்னம்மா வர விருப்பம் படித்து பெரிய ஆளாக வந்த?
டாக்டர்.
ருக்ஷிதா டாக்டர். எனக்கெல்லாம் மருந்து தருவீங்களா டாக்டர் நீங்கள்? ஆ, தெரியாண்டு சொல்ல மாட்டீங்களா டாக்டர் என்னை பார்த்துட்டு?
யார் வந்தாலும் நாங்கள் மருந்து தருவோம் என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு?
கொக்கு பேரு கரையில காத்திருக்குது வெயிலில், மீனுக்கு அது புரியலை, நீரை விட்டு வெளியில மீனும் துள்ளி வருகில, கொத்தி கிச்சு லபக்குன்னு மீன் கொக்கு வாயில, மக்கு மீனும் கொக்குடன் மெல்லு கட்ட முடியலை, ஏமாளி மீனுந்தான் இறையாறி போனது, காத்திருந்து கடமையை கச்சிதமாய் முடிக்கணும், நேரம் பார்த்து கொக்கு போல நினைச்சதெல்லாம் முடிக்கணும்.
சரி, ஓகே. நாங்கள் நினைச்சதெல்லாம் முடிக்கணுமெண்டா என்ன அடம் பிடிச்சி வாங்கியிருக்கிறீங்க ருக்ஷிதா அப்பாட்ட? ஆ, அழுது என்ன வாங்கினீங்க அப்பாட்ட?
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் வாங்கினீங்களோ? சரி, ருக்ஷிதா அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்?
அம்மா சமையல் வேலை செய்கிறா,
ஓகே. அப்பா?
அப்பா தேர் வேலை செய்கிறவர்.
அப்பா தேர் வேலை செய்கிறவரோ? போயிருக்கிறீங்களா அப்பா தேர் வேலை செய்யக்க பார்க்க போயிருக்கிறீங்களோ? சரி, ஓகே. இப்போ ருக்ஷிதா நிறைய கோயிலுக்கு போயிருப்பீங்களோ? சரி, போன கோயிலில் பிள்ளைக்கு எந்த கோயில் நிறைய பிடிச்சிருக்கு?
நல்லூர்.
நல்லூர் தான் பிடிச்சிருக்கு. அங்கே போய் தேவாரம் சொல்லுவீங்களோ ருக்ஷிதா? என்ன தேவாரம் சொல்கிறீங்க?
சிரிச்சு
சரி, சொல்லி காட்டுங்க பாபு எனக்கு.
சிரிச்சு சம்பளம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசில் தெண்டலம் வீங்களையும் வேணிலம் முசிர் வண்டரை பொய்யையும் போன்றதை ஈசன் நிந்தை இளநடி நிழலை திருச்சி சம்பளம்.
சரி, ஓகே. போய் அழகாக முருகனை கும்பிட்டுட்டு வந்துடுறது என்ன? நாங்கள் எப்படியாவது டாக்டர் ஆகிடணும், முருகா படிக்கிறதெல்லாம் ஞாபகம் நிற்கணுமெண்டே கும்பிட்ற நீங்கள். ஆ ருக்ஷிதா. சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? நிறைய
மண் விளையாட.
மண் விளையாடம் பிடிக்கும். அதுதான் நல்லூரை பிடிக்கும் போல. என்ன செய்வீங்க மண்ணில்?
நல்லூர் செய்வேன்.
நல்லூர் செய்வீங்களோ? அட்டடா, அப்போ அடுத்த முறை வரைக்கும் நான் வந்து பார்க்குறேன் நீங்கள் நல்லூர் செய்கிறத. வேறு என்ன செய்ய தெரியும் பிள்ளைக்கு?
மீன் செய்ய தெரியும்.
மீன் செய்ய தெரியும். வேறு?
அம்மா தான் என்னோட செஞ்சு தரவா.
அம்மாவும் சேர்ந்து மீன் செய்வீங்க. சரி, ஓகே. அப்போ எங்கள் பிள்ளையெல்லாம் கூட்டி கொண்டு போயிருக்கிறார்?
பீச்சுக்கும் நல்லூர்
பீச்சுக்கும் நல்லூருக்கும் பீச்சில் போய் பார்க்குக்கும் போயிருக்கிறீங்க.
பார்க்குக்கும்
சரி, ம்
எல்லா இடத்துக்கும் போனேன். எல்லா இடத்துக்கும் போனேன். தங்கச்சியும் கூட்டிக்கொண்டு.
ஓ, தங்கச்சியும் நீங்களும் மற்றதார் போவீங்க?
அப்போ பாவம் அப்போ மண்டோ சித்தாவும் மெச்ச சித்தாவும்.
எல்லாரும் சேர்ந்து போவீங்களா? அப்போ அப்பா அம்மா?
நாங்கள் வேனில் போகிறோம். நாங்கள்
அடடா, வேனில் போகிற நீங்களோ? அப்பா அம்மா வர மாட்டேனமோ?
வேறவா
வாரவா சித்தாக்களோட சேர்ந்து போகிறது. யாரோட கூட விளையாடுவீங்க நீங்கள்?
அப்பாவோட.
அப்பாவோட தான். அப்பா தான் அடிக்க மாட்டார் போல, செல்லம் போல. என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி கூட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ருக்ஸிதா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து 3 குட்டீஸும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.